தந்தனை தந்தனனை தன்னோம் தன தானே தன்னோம் தனனை தன்னா.
தன்னனை தன்னோ தன்னனை தன்னோ தன்னனை தன்னோ
ஆரே ராமனோட புகழை பாட புகழை பாட
புகழை பாட
புகழை பாடு.
ஆணை முகத்தோனே அருள் புரிவாய், முகத்தோனே அருள் புரிவாய்.
அருள் புரிவா அருள் புரிவா.
புகழை பாட புகழை பாட
ராமனுட புகழை பாட
முகத்தோனே அருள் புரிவாய் அருள் புரிவா முகத்தோனே.
ராமசாமி அருள் புரிவா.
சுவாமி பெருமாளோட கதைகள் பாட பெரிய சுவாமி கலைமகளே மலைமகளே மலையரசன் திருமக பால்மதிய அம்பிகைய வந்தருள வேணும்.
பாட அருள் புரிவா மகளேயா திருமவளையா அம்பியையோ ஏனந்தாயே
இடதிருக்கும் வனக்கிளிய எனக்கருள பலமிருக்கும் வந்து எனக்கருள் நெஞ்சு முட்டினாவு தடமாடும் வேளை நாவுதடுமாறாமல் அற்குரலும் அங்கிடாம் நெஞ்சதவும் நினைவு தடுமாறா நெஞ்சிலையும் நின்று விளையாட ஏழைக்கு நீ இசைக்கருள ஐந்தெழுத்தை ஓரெழுத்த அருள் புரிய எட்டெழுத்தை எட்டெழுத்தை ஒரு தாய எனக்கருள.
இளையா வேணுதாயே சுரிய அருள் புரிவோ நான் உணர்ந்து இளையிலே ராம இடாமே உணர்ந்திடாம ஆறாமே நாவலையோ அடையாடனோ அரவணங்கி வேணுந்தாயே அழத்தா வேணுமம்மோ அழத்தா ஓரழத்தா வேணுந்தாயே
எட்டழுத்த ஓரழுத்தா எட்டழுத்த ஓரழுத்தா எனக்கு அருள வேணும் அம்மா.
சாமி கடம்போடு வாழ்வதில
வாழ்வதிலே
இந்த நாடார் குடியிருப்பில்
குடியிருப்பில்லையா
பத்திரகாளி வாசலில
வாசலில
குழுவிருக்கும் தேவாதைகள் அம்மா பத்திரகாளி ஈஸ்வரிய
தேவதைகளையா ஈஸ்வரிய
பாலகைக்கு அருள் புரிவாய்.
அருள்
முத்தாரம்மா முப்போடாதி
அடமுப்போடாதே
முன்னால் வந்து அருள் புரிவாய்.
இவாரலோரேவா
ஜட மாறி சந்தன மாறி குறையா
சந்தன மாறி
அக்கினி மாறி அம்மா
மாரியம்மா
உச்சிக்கண்ணில் பிறந்தவள ஏ உச்சி மாகாளி அம்மா ஊழ் மனமதில் அருள் புரிவாய்.
பிறந்தவள மகாளி அம்மா அருள்புரிவா
அட்டகாளி 8 பேரும் அடியாளுக்கு வந்தருள்வாய்.
அருள்வா
திப்பையில பிறந்த பிள்ளை சீதாதேவி வளர்த்த மகன் செல்ல பிள்ளை கருப்பசுவாமி சிறுமிக்கு நீ அருள் புரிவாய்.
சாமி
ஐயா தர்க்க மாடன் தளவாய் மாடன் 1008 மாடனுக்கு அதிகார மாடசாமி அடியாளுக்கு அருள் புரிவாய். பலவேசக்காரனையா பாலகைக்கு அருள் புரிவாய்.
சாமியோ
காலசாமி ஐயாவே கதை கருள வேணும்.
ஆவே ஐயோ தவிழ
என் மணி விளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடல முண்டை மாயாண்டி சுடலை முண்டை மதலைக்கு நீ வந்தருள்வாய்.
ஆயிட்ட சுடலை மொண்டே அருள் உரைவா.
mayandi sudalai மூண்டு, mayandi sudalai மூண்டான்
ஏ மதழகிய
அருள் புரிவு.
சுவாமி நாட்டிலேயோ நல்ல நாடு, நாட்டிலேயோ நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாடே நாடே
கோடமாலை பொழியும் நாடு, குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு, மானிருந்து விளையாடும் மயிலிருந்து தொகையாட்டும், வானிருந்து மழை பொழியும்,
நாடோ நாடே நாடோ நாடே ஓ யாட்டோ ஒளியோ
வருடம் ஒன்று பூ விளையும், மாடு கட்டி போரடித்தா மாளாது ஜன்னல் என்று
ஐயோ ஏ எத்தா ஆ
ஆணை கட்டி போரடிக்கும், ஆணை கட்டி போரடிக்கும் அந்த அயோத்தி மாம்பட்டணத்தில்
ஓ ஆ ஓ
ஆணை கட்டி போரடிக்கும், ஆணை கட்டி போரடிக்கும் அயோத்தி மாம்பட்டணமே.
அழகு அயோத்தி பட்டணமா.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது ஜன்னல் என்று
ஆமா
ஆணை கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு.
அழகு திருநாடே.
எழுகடலால் சூழப்பட்ட கண் சிறப்புற்று ஓங்கும் கோசலை நாடாகிய
கோசலை நாடாகிய
அந்த அயோத்தியாபுரியிலே வாழ்ந்து வருகின்றார் தசரத மன்னன்.
அமையா
கோசலை கைகேசி சுமித்ரா தேவியோடு அந்த அயோத்தியாபுரியிலே சூரியகுல பரம்பரையிலே பிறந்தவர்கள்
சுமத்ரேயோடே ஆறில் ஒரு கடமை வாங்கி
32வது தலைமுறையாக அயோத்தி அரசனாக தசரத மன்னன்
ஏ அப்பா ஆமா அத்தேயா கணத்ரேயா ரனோவா போலேயா வேலி போலேயா வாங்கி மணியங்கட்டி தவறாம தவறிடாம வாராரே.
அயோத்தி மாம்பட்டணத்தில் அயோத்தி மாம்பட்டண அரச மன்னன் தசரதரும் மக்கள் ஒரு பயிறு போலும் மன்னன் ஒரு வேலி ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் ஆணு நீதி ஆணு நீதி அவரோ அரசு செய்து வாரார்.
அனுநீதி தவறாம, அனுநீதி தவறாம அரசு செய்து
அண்ணா அரசாண்ட
அசையாத மணியும் கட்டிய
மணியும் காட்டே
அனுநீதி தவறாமல் அனுநீதி தவறாமல் அரசு செய்துவார்.
மே தவறிடாமோ வாராரே.
அனுநீதி தவறிடாமே, அனுநீதி தவறிடாமே அவன் அரசு செய்து வாரானு.
அப்படி அயோத்தி பட்டணத்தில்
ஏ
அரசு செய்து வாரபோது தசரத மன்னனுக்கு அயோத்தி பட்டணத்தில் ஏழரையும் கோபுரமா, எதிரே ஒரு மண்டபங்கள், சூழறை அங்கணமா, சுத்தி கட்டும் மாளிகையா, மண்டபமா மடபொழியா, காவலர்கள் யாவலர்கள், களஞ்சியம் பொன்திரவியம்,
ஆரோ ஏ ஓ மா ஏ மா யோ ஏ யா ஏலோ மோ
ஆணை கட்டும் சாவடியா, மகிழ்ந்திருக்க மண்டபங்கள், குதிரை கட்டும் தாழ்வடமா, கொட்டார சாவடியா,
யா மோ அலாமா அடேயோ
1000 மந்திரியா, 64
ஐயா ஐயோ
மந்திரியம் பிரதானியா, மற்றும் உள்ள சயனியர்கள்.
யோ ஓ
இந்த நல்ல பெருமையோடு இந்த நல்ல மன்னன் இருந்த அரசு
டே பெருமையோடே செய்துவாரா.
இந்த நல்ல பெருமையோடு, இந்த நல்ல பெருமையோடு அவ இருந்தாரசு செய்துவானோ.
அயோத்தியாபுரியிலே அரச மன்னனாக தசரத மன்னன் பட்டத்து ராணிகளாகிய கைகேசி சுமித்ராதேவியை மணமுடித்து அயோத்தி மாநகரத்திலே உள்ள மக்களை எல்லாம் நம் மக்களாக, மக்கள் பயிராக, மன்னன் ஒரு வேலியாக, ஆறிலே ஒரு கடமை வாங்கி அசையாத மனையும் கட்டி அநுநீதி தவறாமல் வாழ்ந்து வருகின்றார் தசரத மன்னன்.
அம்மா கல்யாணம் செய்து ஆமா வேலையாக அசையாத மணிகட்டி நீதி நெருமுறை தவறாம.
அப்படி மன்னன் வாழ்ந்து வருகின்ற பொழுது 1000 மந்திரி 64 தலையாரிமார்கள் மந்திரி பிரதானி சேனாதி படைகளோடு அயோத்தி மாம்பட்டணத்தில்
ஆமா ஆமோ பட்டணத்தேயா
அரச மன்னன் தசரதரும்
தசரதரோவா ஜே கைகேயா
கோசலை கைகேசி அதுக்கிளைய சுமுத்திரையா
யா சுமத்திராயோவா மா தேவியோ மா அமோ
உணவனும் தேவியுமா தேவியுமா மனமகிழ்ந்து வாழ்ந்துவாரா.
ஆ வாழ்ந்து வாரோ
மன்னவனும் தேவையுமா தேவையுமா தேவையுமா
மனம வந்து ஆண்டு வாரா
வாரா வாழ்ந்து வாரோ.
அவர்கள் கொண்டவனும் தேவியுமா
தேவியோ மா
குணமுடனே வாழ்ந்து
ஹலோ.
வாழ்ந்து வாரோவா போலோவா
வெள்ளிக்கு இணைப்பெரியாதோழர் போல வந்தோம் பூர்வ நல்ல நாரும் போலே நாம் பொருத்தமுடன் வாழ்ந்து வாராரோ.
தோழர் போலோவா நாரம் போலே வாழ்ந்து வாரா
நகமோ நல்ல சதையும் சதையும் போலே
சதையும் போல ஏ
சதையும் போலே
அரச நலமுடனே
ஆண்டு வாரா
வாழ்ந்து வர
வாழ்ந்து வாரா.
ஏ
நலமோ நல்ல சதையும் போலே சதையும் போலே
நகமும் சதையும் போலே
நலமுடனே வாழ்ந்து வார வாழ்ந்து வார.
அப்படி வாழ்ந்து வரும் நாளையில அயோத்தி மாம்பட்டணத்தில் தசரத மன்னனுக்கு கோசலை கைகேசி சுமித்ராதேவி 3 பேர்களும் ஒரு நாள தினமதிலே தசரத மன்னனை அழைத்தார்கள்.
ஆமையா சாமி
மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜ மன்னா,
ஏ மன்னவா
இந்த அயோத்தியாபுரியிலே நாமல் இதுவரைக்கு அரச பரிகாரம் செய்து வருகின்றோமே.
வந்தவா
சூரியகுல பரம்பரையிலே நீங்கள் 32வது தலைமுறையாக வாழ்ந்து வந்தாலும் நாமல் கண்ணுக்கு பின்னால் நம்ம ராஜ்யத்தை ஆள ஒரு பிள்ளை இல்லையே மன்னா என்று கோசலை கைகேசி சுமுத்திராதேவி
வந்தாரோ மனவாளா
அயோத்திய அரசனாகிய தசரத மன்னனை அழைத்து அழுது புலம்பினார்கள்.
கண்ணீரை வடித்துக் கொண்டு
ஏ என் கணவராஜ மன்னா, எஜமான ரஜகிளிய, அயோத்தி பட்டணத்தில் நாமளுட ராஜ்யத்தில் குடும்பம் தலைப்பதற்கு குழந்தை ஒன்று வேணும் ஐயா. வம்சம் தலைப்பதற்கு, வம்சம் தலைப்பதற்கு ஒரு வாரிசு வேணும்.
வமுசாந்தலைப்பதற்கு வமுசாந்தலைப்பதற்கு வாரிசொன்று வேணுமையோ.
அப்படி கோசலை, கைகேசி, சுமுத்திராதேவி 3 பேர்களும் தசரத மன்னனை அழைத்து அழுது புலம்பினார்கள்.
ஐயா அம்மா
எங்க அக்காதங்க 3 பேர்களுக்கும் பிள்ளை இல்லா குறைகள் என்ன மன்னா?
சுவாமி சுவாமி
இந்த அயோத்தி மாநகரத்திலே நாமளுக்கு ஒரு குழந்தை இருந்தா தானே இன்னார் மக இன்னாரு, இன்னார் பிள்ளை இன்னாருன்னு சொல்லுவாங்க.
அம்மா சொல்லுவாங்க.
அதுதான் பேர் சொல்லும் பிள்ளை.
ஆமா ஆமா
வம்சம் தலைக்கணமானா வாரிசு வேணுமன்னவா?
ஆமோ
அந்த கோசலை, கைகேசி, சுமுத்திராதேவி என்கணவராஜோ மன்னா, என்கணவராஜோ மன்னா, ஏ எஜமான ரஜகிளிய, அயோத்தி மாம்பட்டணத்தில் அக்காதங்கம் 3 பேரை எங்களை மலடி மலடி என்று மக்களெல்லாம் பேசுவார்கள்.
ஆமையா
இரிசி மலடி என்று இனத்தார்கள் பேசுவார்கள். மலடி பட்டம் ஆர்வதப்போ, மலடி பட்டம் ஆர்வதப்போ நம் மக்களோட
மலடிப்பட்ட மார்வேத பூ, மலடிப்பட்ட மார்வேத பூ, நான் மக்களோடு சேர்வத பூ.
வன இருசி பட்டம் ஆர்வதப்போ இனத்தோடு சேர்வதப்போ. கோசலை கைகேசி அதுக்கிளைய சுமுத்திரையா பிள்ளை ஒன்று இல்லாமல் பெருங்கவலை அதிகம் கொண்டா. மதலை ஒன்று இல்லாமல் மனக்கவலை அதிகம் கொண்டா. குழந்தை ஒன்று இல்லாமல் குழந்தை ஒன்று அவ கொடுங்கவலை.
குழந்தை ஒன்று எல்லாமே, கொண்டு எல்லா பேரு முடிஞ்ச வேலை ஐயங்கொண்டு.
கோசலை கைகேசி சுமுத்திராதேவி 3 பேர்களும் அயோத்தி அரசனை அழைத்து பிள்ளையில்லா குறைகளை சொல்லி அழுது புலம்பினார்கள்.
ஆமா, கண்ணீர் வடித்தார்கள்.
தசரத மன்னனோ கோசலை கைகேசி சுமுத்திராதேவியை கண்டு, அம்மா நீங்க அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அடியேன் இதனால் இதுவரைக்கும் ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் எண்ணினது கிடையாது.
கண்டு வேண்டாம், கிடையாதா கிடையாதா?
அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு ஏன் இறைவன் பிள்ளை இல்லாம ஆக்க போறாரு?
ஏன் பிள்ளை இல்லாம போறாரு?
கண்டிப்பா நாமளுக்கு குழந்தை இருக்கும் அம்மா, அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், அலைய
அமையா அலைய வேண்டாம்,
அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், நீங்க அருங்கவலப்படவும் வேண்டாம்.
அலைய வேண்டாம், படவு வேண்டாம்,
கோசலை கைகேசிய
கையாதியா
சுமுத்திரையா பெண்ண வேளை
பெண்ணவாழுவா
ஆத்துதார தேத்துதார
யாத்துதார
தேத்துதார ஆறுதலை சொல்லுவாரா,
சொல்லுவாரா
ஆறுதலை.
சொல்லுவாரா.
ஆத்துவார தேத்துவாரு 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 ஆறுதலை சொல்லுதாரு சொல்லுதாரு ஆறுதலை சொல்லுதாரு சொல்லுதாரு.
மண்ணா 30 வயதாச்சு, முடிதறிக்க பிள்ளை இல்லை. அப்படி மனைவியர்கள் அழுது புலம்பினார்கள்.
ஆமா
தசரத மன்னன் மனைவி அழைத்தார். ஏன் நாமளுக்கு பிள்ளை இல்லைன்னு என் குலகுருவாகிய வசிஷ்ட மகாமுனிவற்றை போய் கேட்டுவாரே என்று தசரத மன்னனோ அயோத்தி அரசன் வசிஷ்ட மகாமுனிவருடைய ஆசிரமத்துக்கு வருகின்றார்.
ஆமா, வருகிறார்கள்.
ஐயா குருநாதா, அடியேன் இதுவரைக்கும் எந்த பாவங்களையும் செய்தது கிடையாது, பிள்ளையில்லா குறைகள் என்ன?
என் குலகுருவே கிடையாதா? ஆமா,
வசிஷ்ட மகாமுனிவர் இவருடைய பலனை பார்த்தார்.
ஐயோ தெய்வமே அண்ணா,
தசரத மன்னா, பிள்ளை இல்லையானா பிள்ளை இல்லாத காரணம் 2 இருக்கு.
என்ன
அளவுக்கு அதிகமான தர்மங்களை செய்தாலும் பிள்ளை இருக்காது, அளவுக்கு அதிகமான கர்மங்களை செய்தாலும் பிள்ளை இருக்காது.
உள்ள இருக்காது? ஆமா ஆமா,
ஆனா நீயோ பெரிய தர்ம சக்கரவர்த்தி, நீ செய்த தர்மத்திற்கு கணக்கே கிடையாது.
சரி, கிடையாதா கிடையாதா?
உன் தர்மத்திலையும் உன்னுடைய மனைவி 3 பேர்களும் அதைவிட தர்மம் செய்திருக்கின்றார்கள்.
இருக்கா?
செய்த தர்மத்திற்கு அணுவளவு கடுவளவு பாவம் இருக்கணுமானா நீ ஒரு கர்மம் செய்ய வேண்டும்.
ஆமா, என்ன கேடா?
கானகம் சென்ற 1000 யானையை வதம் செய்து வர வேண்டும்.
இப்ப ஆயிரம் கொல்லணுமா?
1000 யானையை வதம் செய்து வந்தாத்தான் அணுவளவு உனக்கு பாவம் உண்டுன்னா.
ஆமா ஆமா ஆமா,
சுவாமி, ஒரு சிறிய எறும்புக்கு கூட நான் எந்த ஒரு துரோகம் நினைத்ததும் இல்லையே, அப்படி இருக்க நான் 1000 யானையை எப்படி வதம் செய்வது?
கிடையாதா?
அம்மா
1000 யானையை கொன்றால்தான் அப்பா உனக்கு கடுவளவு பாவம் இருக்குன்னா.
இப்ப அறுவடை பாவம்
மன்னனோ மனதை தேத்தி கொண்டு அரண்மனைக்கு வருகின்றார்.
ஆமா.
கோசலை கைகேசி சுமித்ராதேவி அழைத்து, அடியேனுக்கு புத்திரபாக்கிய வேணுமான கானகம் சென்று 1000 யானை வதம் செய்ய வேண்டும், வதம் செய்து வருகிறேன் என்று வில்லம்பு பானத்தோடு கானகத்துக்கு வருகின்றார்.
எனக்கு. ஆமா. ஐயா வனவாசம் வந்தாரு.
யானைகள் வந்து தண்ணீர் குடிக்கும் சுனக்கரையை தேடி பார்த்தார்.
ஆமா.
சுனக்கரையின் அருகிலே ஆனைக்கு ஒளி வைத்து காத்து கொண்டிருக்கின்றார் தசரத மன்னன்.
ஆமா.
மன்னனுடைய ஒளியிலே ஒரு நாளைக்கு 1 2 என்று 999 யானை அகப்பட்டது.
பானத்தை ஒளியில. ஆமா. ஓ, அந்த ஒளியில அகப்பட்டுருச்சா?
இந்த ஒரு யானை சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது.
இப்ப அப்புறமாட்டுக்கு பானத்துக்கு. ஆமா.
1000வது யானைக்கு மன்னன் ஒளி வைத்து காத்திருந்தார்.
இருந்தார்.
குருகுலத்திலே பிறந்த குருபுத்திரன் தன்னுடைய மனைவி சித்திரவள்ளியால் இன்னல் இடைஞ்சல் பட்டு கண்ணும் தெரியாத தாய் தகப்பனையை அழைத்து கொண்டு காசிக்கு போவோம் என்று புறப்பட்டு வருகின்றார்.
ஆமா. ஆமா. சரி.
இருவேர்களுக்கும் தாகமாக இருக்கின்றது.
ஆமா.
தந்தைக்கும் தாய்க்கும் தாகம் தணிக்க வேண்டும் என்று வன்னி மரத்தின் கிளையிலே காவடியை வைத்துவிட்டு ஜலபாத்திரத்தை எடுத்து குருபுத்திரனை இந்த சுனக்கரைக்கு தண்ணீர் எடுக்க வருகின்றார்.
ஆமா. ஆமா.
தண்ணீர் குடுவையை சுர கொடுக்க ஜலபாத்திரத்தை எடுத்து யானை தண்ணீர் குடிக்கும் சுனையிலே வந்து கவுத்தார்.
சரி. ஆமா. எடுத்து.
குடு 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 குடுன்னு சவுண்டு கேக்கு.
அப்ப ஆனை வந்து தண்ணி கொண்டு போய் சத்தம் கேட்கும்.
ஆரிய கூத்து ஆடினாலும் காரியத்திலே கண்ணாக இருக்க வேண்டும் என்று தசரத மன்னன் யானை வந்து தண்ணி குடிச்சாலும் இப்படித்தான் சவுண்டு கேட்கும்.
அந்த சத்தம் கேட்கும்.
ஆணை என்று எண்ணி மன்னனோ பானம் போட்டார்.
ஆமையா.
மன்னன் போட்ட பானம் அது, மன்னன் போட்ட குருபுத்திரன் மார்பில பானம் அதை பட்டபோ அம்மா அப்பா என்று அம்மா அப்பா அவைய குரல் போடுதா.
அம்மா அப்பா என்று சொல்லு, அம்மா அப்பா என்று சொல்லு, அவைய குரல் போடுதானே. ஏ ஆ.
சுவாமி ஐயையோ என்ன செய்வேன், ஆணை என்று அம்பு போட்டேன், ஒரு பாலங்குரல் கேட்குதென்று தசரத மன்னன் ஓடோடி வருகின்றார். குருபுத்திரனை கண்டு மடியிலே தூக்கி வைத்து உதரத்தை துடைத்தார். குருபுத்திரன் எண்ணுகின்றார், உண்மையிலேயே ஆணை என்று எண்ணிதானே இந்த மன்னன் அன்பு விட்டிருக்க வேண்டும். நாமளை வேணும்னு பானம் போட்டா பக்கத்துல வருவாரா? தூக்கி மடியில வைப்பாரா?
இருப்பாரா?
உதரத்தை துடைப்பாரா?
தொடப்பாரா?
மன்னா தாங்கள் யாருன்னா?
சரி.
அயோத்தி அரசனப்பா, நான் தான் தசரத மன்னன்.
வாழ்க. அப்படியா?
பிள்ளை இல்லாமல் 1000 யானை வதம் செய்து வந்தா அணுவளவு பாவம் சேரும் என்று சொன்னார் என் குருநாதர்.
குரு
1000 யானைக்கு நான் ஒளி வைத்து காத்திருந்தேன், ஒரு யானை குறைந்தது.
ஆமா.
ஒரு யானைக்காக ஒளி வைத்து காத்திருந்தேன், ஆணை என்று அம்பு போட்டேன், உன் மார்பிலே பட்டு விட்டதப்பா.
ஆர்வல பட்டுருச்சா அண்ணா?
தசரத மன்னா, உமது கையினால் நான் மாண்டு மடிய வேண்டுமானா செய்திருக்க வேண்டும் புண்ணியம்.
பெரிய புண்ணியம்
நான் மாண்டு மடிய போறோங்கிற கவலை எனக்கு இல்லை.
கிடையாது.
ஆனாலும் என் தகப்பனாகிய நயனமகாமணி நயனக்கண்ணி இருவேர்களுமாக அவர்களுக்கு கண்ணும் தெரியாமல் இருக்கின்றார்கள்.
ஆமா. நான் காட்டுக்குள்ள சமுதிரம் வந்து வந்து கடையில வச்சிருக்கேன்.
தாகம் தணிக்க வேணும் என்று வந்தேன், வந்த இடத்திலே வந்தது எனக்கு ஆபத்து.
ஆபத்து வந்துருச்சா?
அதனால தந்தைக்கும் தாய்க்கும் செய்யும் ஈமக்கிரிகளை செய்யாமல் போறேனேங்கிற கவலைதான்.
ஆமா.
குருபுத்ரா, நீ உயிரோடு இருந்து உன்னுடைய அம்மா அப்பாவுக்கு என்ன கடமையை செய்வாயோ அதை நான் செய்து வருகிறேன் என்று சொல்ல, இந்த சந்தோஷமான செய்தியை கேட்டு அப்படியே ஏக்கத்தோடும் ஆண்டும் அடைந்தார்.
ருத்ரா இருந்து நீ செவியோ. ஆமா. படித்து வராரா?
குருபுத்திரனை அடக்கம் செய்து ஜலபாத்திரத்தை கையிலெடுத்து தசரத மன்னனோ வன்னி மரத்தின் கிளைக்கு வருகின்றார்.
தண்ணி கொண்டுகிட்டு. ஆமா. சரி.
நயனமகாமணி நயனக்கண்ணியை கண்டு அவர்கள் இருவேர்களும் போன பிள்ளையை இன்னும் காங்கலையேனா.
கண்டு இவ்வளவு நேரம் ஆச்சு போனவர் இருக்காங்க இல்லையா?
குருபுத்ரா என்று குரல் கொடுக்க இதோ வந்துட்டேனா.
ஆமா.
யாரப்பா நீ வேத்திர குரலாக கேட்கிறதே?
குரல் கேட்க.
ஐயா, நான் தான் அயோத்தி அரச மன்னன்.
நீ வாழ்க வாழ்க வாழ்க.
தசரத மன்னனா? நீர் வாழ்க, உமது குலம் வாழ்க என்று வாழ்த்தினார்.
ஆமா.
என் பிள்ளை குருபுத்திரனை எங்கே?
எங்க எங்க
நடந்ததை சொன்னார் தசரத மன்னன்.
கேட்கலையா?
ஏ தசரதா, என் பிள்ளை மாண்டு விட்டானா?
ஏ தசரதா அடிதாரா?
என் மைந்தன் என் ஈமக்கிரிக்கு எப்படி உதவாமல் மாண்டு மடிந்தானோ, இதே போன்று நாளை ஒரு காலம் அயோத்தியிலே உனக்கு எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் உன் ஈமக்கிரிக்கு உதவாமல் போகும் என்று சாபத்து கொடுத்து அவர்களும் மாண்டு மடிந்தார்கள்.
ஆமா. ஈமை திரி எடுத்துருமா? ஆமா.
அடக்கம் செய்து தசரத மன்னன் அயோத்தியாபுரிக்கு வருகின்றார்.
வருகிறார்கள்.
வசிஷ்ட மகாமுனிவரை அழைத்து சொல்ல, அயோத்தியாபுரியிலே புத்திரகாமேஷ்டி யாகத்தை வளர்க்க வேண்டும்.
ஆமா. ஆமையோ.
1008 வேத முனிவர்களை அழைத்து வேத பாராயணம் பாடுகின்றார்கள்.
ஆமையா.
இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்திற்கு தலைமை தாங்கிறதுக்கு ஆள் தேவைப்படுது.
ஆமா, அதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
அவர் கல்யாணமே ஆகாத ஆளா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அவர்தான் கலைக்கோட்டு மகாமுனிவர்.
சரி.
அரண்மனை பணிப்பெண்களை வரவழைத்து கானகத்திலே சென்று கலைக்கோட்டாருக்கு அன்ன ஆகாரங்கள் பொங்கி கொடுத்து, அவருக்கு மனிதர் வாடுனா என்னன்னே தெரியாது, சாப்பாடு ருசியாக கொடுத்து மனிதர்கள்னா என்னன்னு தெரியப்படுத்தி கலைக்கோட்டார் அயோத்திக்கு அழைத்து வந்தார்கள்.
வரவழைத்து சென்று கொடுத்து. ஓஹோ, தெரியாதா? ஆமா. சரி.
அவர் தலைமையிலே புத்திரகாமேஷ்டி யாகம் வளர்க்கப்பட்டார்கள்.
ஆமா.
புத்திரகாமேஷ்டி யாகத்தை வளர்க்க அதுல அமிர்தம் என்னும் பாயாச கிண்ணத்தோடு ஒரு வேதாளம் பூதம் வந்து பிறந்தது.
வழக்க. ஆமையா.
அந்த அமிர்தத்தை கலைக்கோட்டு மகாமுனிவர் கையில் கொடுக்க, கலைக்கோட்டார் வாங்கி வசிஷ்டர் கையிலே கொடுக்க, வசிஷ்டரோ தசரதை அழைத்து உன்னுடைய மனைவிக்கு பங்கிட்டு கொடுன்னார்.
ஆமையா மூணு பங்கு வச்சு கொடுப்பான்.
தசரத மன்னனோ மூத்த மனைவி கோசலாதேவிக்கு ஒரு பங்கு வைத்து கொடுத்தார்.
ஒரு பங்கு கொடுத்தாரு.
இளைய மனைவி கைகேசிக்கு ஒரு பங்கு வைத்து கொடுத்தார்.
ஆமா,
மூன்றாவது மனைவி சுமித்ராதேவிக்கு சுத்தி இருப்பதையும் வலித்து 2 பங்காகவே கொடுத்தார்.
ஆக சுத்தி வளைச்சு அவ்வளவு பேருக்கு ரெண்டு பங்கு.
மனைவியர்கள் 3 பேர்களுமாக
ஆமையோ
அன்று மாதம் கர்ப்பமாகி அதுவே குளிசூலானார்கள். 10 மாதம் மற்றும் பெற்று
முற்றும் பெற்று
10வது மாதத்தில
மாத்தையில
பரிபூர்ண
கர்ப்பத்தில
ஐயா சித்திர
மாத்தையில
செனர்ந்த புனர்பூசம்
நட்சத்திரத்தில்
அஷ்டமி நவமி திதியதில
திதியாதில
அந்த கோசலையால் பெண்கோடியால் அடிதொடியா வயரும் அவ வயருளைந்து ஹரிராமனைய பெற்றெடுத்தார்.
பெண்கோடியா வயருளைந்து அருதொடியா வயருளைந்தா ராமனையே பெற்றெடுத்தான்.
ஐயா கைகேசி பெண்கோ கொடிதொடியா
வயருளைந்து
அவள் ஒரு ஆண் குழந்தை ஒன்று அந்த சுமுத்திரையா
பெற்றெடுத்தா திருவாயது
அவளுக்கு மட்டும் 2 ஆம்பளை பிள்ளை.
அவளுக்கு மட்டும் ரெண்டு பிள்ளை பிறக்கு
தென்னிலங்கை ராவணனை வதம் செய்ய வேண்டும் என்று தேவரகசியங்கள் பேசி சீதை பிறக்க தென்னிலங்கை அழியணும்னு இருக்கு.
இருக்கா?
அவன் சீதை பிறந்தா சீதையை மனம் முடிக்க வேண்டும். ராவண சம்காரத்தை முடிப்பதற்காக திருப்பால் கடலிலே பள்ளி கொண்ட ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியாக என் பெருமாள் கோபாலக்கண்ணே
என் பெருமாளே வந்து மாயவன் பெருமாளோ.
கோசலே திருவயிற்றிலே ராமபூமானாக என் பெருமாள் அவதாரம் செய்கின்றார்.
ஆமையா,
அப்போ கண்ணனுக்கு வலது கை சக்கரம், இடது கை சங்கு.
சங்கு ரெண்டு வந்து இருந்தா
சக்கரமும் சங்கும் பேசுகின்றது.
என்ன சொல்லுது?
சாமி அவதாரம் செய்தாரானா நாமளும் இவரோடு போய் அவதரிக்க வேண்டும் என்று சக்கரம் பரதனாக, சங்கு சத்துருக்கனாக, ஆதிசேஷன் இளைய பெருமாள் லட்சுமணனாகவே வந்து அவதாரம் செய்த போது கோசலையால் வெண்கொடிக்கு
செய்தாருனா? ஆமா ஆமா ஆமையா.
கோசலையால் வெண்கோடிக்கு எம்பெருமானானவரும் ராமனாக அவதரிக்க ஏழ நிறம் கொண்டளவோ பால நிறம் பவள நிறம் நீல நிறம் நிலவு நிறம் மான நிறம் பவள நிறம்
என் பெருமாள் ஆனவரும் ஸ்ரீராமனாக அவதரிக்க 7 நிறம் கொண்டல்லவோ, பாலு நிறம் பவள நிறம், நீல நிறம் நிலவு நிறம், மானு நிறம் அவள நிறம், சங்கு நல்ல நிறத்தோ சங்கு நிறத்தோடு சுவாமி பெருமாள் ராமன் பிறந்தாரே.
நிறத்தோடு நிறத்தோடு தங்கடலே நிறத்தோடு பெருமாள் வந்து பிறந்தாரோ.
அப்படி அவதரித்த வேளை
வேலையில
அயோத்தி அரச மன்னன் அயோத்தி மக்களுக்கு
அரச மன்னா மக்களுக்கு
தான தருமங்கள் தான் வழங்கி
வழங்கி
கோசலைக்கு பிறந்த குழந்தைக்கு தான் ஸ்ரீராமன் என்று
குழந்தைக்கு தான் பெயர் கொடுத்து
கைகேசிக்கு பிறந்த
குழந்தைக்கு தான்
பரதாழ்வார் என்று சொல்லி
என்று சொல்லி
சுமுத்திரைக்கு பிறந்த குழந்தைக்குத்தான் இரண்டு குழந்தைக்குத்தான் சத்தூருக்கான் லட்சுமணர்.
குழந்தைக்கு தான் குழந்தைக்கு தான் சத்துருக்கு.
அப்படி அவதாரம் செய்த அயோத்தியாபுரியிலே ஹரிராமச்சந்திரனாக என்பெருமாள் அயோத்தி மாநகரத்திலே அரண்மனையிலே சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றார்.